ஹாய் ஹலோ மக்களே, திருநெல்வேலியிலேருந்து சபரிமலைக்கு நான், எங்கள் அப்பா, என் ஃப்ரெண்டு மூணு பேர் போனோம். சபரிமலை பாதை எப்படிலாம் இருந்துச்சு, கோயில் எப்படி இருந்துச்சு, எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்பாட் பேர் வந்து நிலக்கல் சொல்லுவாங்க. இது வந்து பம்பைக்கு முன்னாடி இந்த ஸ்டாப் வரும். முன்னாடிலாம் பம்பை வரைக்குமே பஸ் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து என்னன்னா நிலக்கல்லே வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் நம்ம பம்பைக்கு ரீச் பண்ண வேண்டிய அந்த சூழ்நிலை இப்போ இருக்குது. அது என்ன ரீசன்னால எனக்கு தெரில. இங்கே உள்ள கேரளா பஸ்ஸெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊர் பஸ்ஸுமா இல்லை, என்னடா எப்படி இந்த பஸ்ஸில் போகப்போன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டிரைவர் நல்லா ஸ்பீடாக ஓட்டினாங்க. இப்போ நம்ம பம்பைக்கு வந்தாச்சு மக்களே. இதான் ஓட பம்பையோட பஸ் ஸ்டாப்பு. காலையில் வந்து கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, அதனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரஷ்ஷாக கூட்டமாக இல்லை. மதிய டைமில் நல்ல கூட்டமாக இருந்துச்சு. இப்போ நம்ம பம்பை நதிக்கு குளிக்க போகிற இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருந்துச்சு மக்களே. நான் வந்து பம்பையில் குளிக்கிற வீடியோ எடுக்கலை, ஏன்னா நிறைய லேடிஸ் கேர்ள்ஸ்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம். அது வீடியோ எடுக்கக்கூடாதனால நான் பம்பை குளிக்கிறப்பல எதுவுமே <clears throat> குளிக்கிற மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுற மாதிரி நான் எதுவுமே வீடியோ எடுக்கலை. மேலே அவுட்லேருந்து நான் அந்த பாலத்துலேருந்து வீடியோ எடுத்திருப்பேன். அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து பம்பைக்கு அந்த ஆற்றுக்கு போகிற வழியில் பாசி எல்லாம் கடையாக போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் போல தான் ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பாசி ரேட்லாம் நல்லா கம்மியாக தான் இருந்துச்சு. இது ஃபைனலாக பம்பை நதிக்கு வந்தாச்சு மக்களே. நம்ம இவ்வளோ நாள் ஸ்டேட்டஸ்லேயும் வீடியோலையும் டிவிலையும் பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கச்சுல அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அது வந்து ஒவ்வொரு ஃபஸ்ட் டைம் போனவங்களுக்கும் தெரியும், இல்லைன்னா ஒவ்வொரு வாட்டி பம்பைக்கு போகிறவங்களுக்கும் தெரியும் அந்த ஒரு சந்தோஷம். அது சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவு கம்மியாக தாங்க இருந்துச்சு, முட்டை அளவு கூட இல்லை, அதோட கீழே தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. மீன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய மீனாக இருந்துச்சு. ஆற்று மீனில் மீன் ஆழத்துக்குள்ளே போனால் பெருசு பெருசாக இருக்கும். அதே போல் கரை பக்கமே அவ்வளோ பெரிய பெரிய மீனாக இருந்துச்சு. ஆனால் இதில் கொஞ்சம் நமக்கு என்ன வருத்தம்னா, குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை அப்படியே அங்கங்கே போட்டு போயிருந்தாங்க. அது படிக்கட்டுலேயும் சரி, இல்லைன்னா ஆற்றுக்குள்ளேயும் சரி. அது வந்து குளிக்கவே கொஞ்சம் நமக்கு இரிட்டேட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கங்கை நதி போல் புண்ணிய நதியாக பம்பை நதின்னு அந்த நதியை வந்து புண்ணிய நதியாக பார்க்காங்க. அப்படிப்பட்ட நதியில் வந்து எதுக்கு இப்படி ட்ரெஸ்ஸு குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போனால் வெளியில் எங்கேயும் டஸ்ட்பின்லேயாச்சும் போடலாம். நீங்கள் ஆற்றுல போடுறது அந்த மீன் உயிரினத்துக்கும் அது லைஃபுக்கு பாதிப்படையும், குளிக்க போகிற நமக்கும் அது பார்த்தோன்னே ஒரு சலிப்பாக அடைஞ்ச மாதிரி இதாக இருக்குது. அதனால் அந்த பம்பை ஆற்றுல கு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மட்டும் போடாதீங்க. இப்போ கோயில் நிர்வாகத்துலேருந்தும் சொல்லியிருக்காங்க அப்படிலாம் போடக்கூடாதுன்னு. அது மீறியுமே நிறைய போடுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கிங்கள்ல இந்த கிளாக் ரூம், இங்கே வந்து நம்ம வந்து பை வச்சுக்கலாம். நம்ம மலைக்கு போயிட்டு மலைக்கு போயிட்டு கீழே வரைக்கும் பை எல்லாத்தையும் வச்சுக்கலாம், அவங்க சேஃப்டியாக வச்சுக்கிடுவாங்க. இது வந்து பம்பையோட சைடு, பம்பை ஆற்றுக்கு சைடில் உள்ள கடைகள்ங்க. இங்கேருந்து நம்ம ட்ரெஸ்ஸு எடுத்துக்கலாம்.
ட்ரெஸ்ஸு, செப்பல், ஜூஸு அப்படி எல்லாமே இங்கே கடை நல்லா இருந்துச்சு. ரேட்டுமே அந்த பிளாக் வேஷ்டி, பிளாக் துண்டு வாங்கினா ஒரு துண்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போல் தான் சொன்னாங்க. வேட்டி வந்து இன்னும் ஒன் ஃபிஃப்டி போல் சொன்னாங்க. நல்லா அந்த குவாலிட்டியுமே நல்லா இருந்துச்சு. அதனால் ஒரு செட்டு அதிலே நாங்கள் ஒன்று வாங்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே சரி ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம் சொல்லிட்டு போயிட்டு வந்தாச்சு. வெளியே வரோம். கரெக்டாக சாமி மார்கள் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பூஜைன்னா பார்த்தீங்கன்னா, மலைக்கு இருமுடிக்கு கட்டிட்டு போகிறாங்க. சில பேர் வந்து ஊர்லேருந்து கட்டிட்டு வருவாங்க. ஆனால் பாதி பேர் இங்கே தான் கட்டிட்டு போவாங்க. இன்னொரு கடை பிள்ளையார் கோயில்னு அங்கே வச்சும் பாதி பேர் கட்டுறாங்க. அப்படி இருமுடி கட்டுறதுக்கு முன்னாடி வந்து பூஜைலாம் பண்ணி சாமி சரணம் நிறைய அந்த நூற்றி எட்டு சரணம்லாம் பாடி தீவாரணை கட்டி அதை அவங்க எல்லாம் தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் அந்த இருமுடியை வச்சு தலையை சுமந்து போகிறாங்க. இது வந்து அப்படி நிறைய இடத்துல அங்கேயும் நடந்துச்சு. நான் அதில் ரெண்டு கிளிப் மட்டும் எடுத்து போட்டிருந்தேன். இப்போ அந்த குருசாமி தான், இவங்க தான் குருசாமி. இவங்க வந்து எல்லா அந்த இருமுடிக்கு எல்லாத்துக்கும் வந்து திருநாள். நம்ம பொதுவாக நம்ம வீட்டுக்கு வெளியே வீட்டை விட்டு வெளியே போனாலே திருநா பூசி விடுவோம் பாது சேஃப்டிக்குன்னு. அதுபோல் அந்த இருமுடிக்கெலாம் திருநா போட்டுட்டு இருந்தாங்க அந்த ஐயப்பனை நினச்சிக்கிட்டு. இப்போ நாங்கள் அப்படியே குளிச்சு முடிச்சாச்சு நம்மளே. இப்போ நம்ம சாப்பிட போகலான்னு சொல்லி ஹோட்டல் பக்கம் போயிட்டு இருந்தோம். எல்லா ஹோட்டலும் கூட்டம் நல்லாவே இருந்துச்சு. ஹோட்டல் ஆரியாஸ் இங்கே வந்தாச்சு. இங்கே நல்ல கூட்டம் மக்களே. ஒரு தோசை பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் போல் போட்டுருந்துச்சி. ரெண்டு பரோட்டா செவன்ட்டி ருபீஸ். காலையில் பரோட்டா சாப்பிட்டா நல்லா இருக்காது, இட்லி இல்லைன்ட்டாங்க. அப்போது நாங்கள் தோசை ஆளுக்கு ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஆனால் சாம்பார் டேஸ்ட் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. என்ன இருந்தாலும் நம்ம ஊருக்கு போல் வராதுல்ல. பொதுவாக நம்ம ஊர் பசங்க மதுரை தாண்டாலே அந்த டேஸ்ட் நமக்கு பிடிக்காது. நம்ம இப்போ அடுத்த ஸ்டேட்டுக்கு கேட்கவா வேணும். ஆனால் ஓகே, காலமை அந்த சாப்பிட்ற போல் தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் தோசை அதை சாப்பிட்டுட்டு அப்படியே கை கழுவிட்டு கிளம்பியாச்சு. இப்போ இதான் மலைக்கு போகிற பாதை பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மாலை போடுறாங்க. சில பேர் வந்து வெயில் அங்கே ஈவினிங் டைம் மதிய டைம்லாம் வந்தீங்கன்னா வெயில் வெளியே அடிக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம நிறைய பேர் இந்த இடத்துல மாலை போட்டிருந்தாங்க. நாங்கள் வரசில பார்த்தோம். நாங்கள் வரசில மணி கரெக்டாக நாலரை மணி ஆயிடுச்சு. அப்போ நிறைய குருசாமிலாம் அந்த வெளியே பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்களே, அதெல்லாம் இந்த இடத்துல வச்சு தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே பேசிட்டே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் எல்லாம் பேசிட்டே அப்படி நடந்துகிட்டே போயிட்டு இருந்தோம். இதுதாங்க மலைக்கு போகிற அந்த படிக்கட்டே சொல்லலாம். ஆரம்பம் மலைக்கு போகிற அந்த அடிக்க மேலே போகிற அந்த ஆரம்பமே இதுதான். வரவங்க எல்லாருமே சூடம் பொருத்தி அதை வணங்கிட்டு இருந்தாங்க. அப்படியே என் ஃப்ரெண்டு கும்பிட்டான். அடுத்தா நானும் ஒரு கும்பிட்ட போட்டு ஐயப்பனை நினச்சி அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. மேலே ஐயப்பனை பார்க்க போகிறோம், ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து ஐயப்பனை பார்க்குறது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்குமே அந்த இது கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மற்ற தெய்வத்தை வந்து அந்த தெய்வம் நினச்சா நம்ம வந்துடலாம். ஆனால் ஐயப்பனை பார்க்கணுன்னா நம்ம அந்த ஐயப்பனே அந்த ஐயப்பன் வந்து நம்ம நினைக்கணும் அப்படின்னு நினச்சா தான் நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியும்பாங்க. அப்படிப்பட்ட கோயிலுக்கு நம்ம எப்படியோ அந்த ஐயப்பன் அருளில் போயாச்சு. என்ன மழை மாலை போட்டு போகலாம் இந்த வாட்டி. டக்குன்னு நம்ம தாத்தா டூர் போட்டாங்க. யாருன்னு கேட்டாங்க. பதினோரு நாள் விரதம் இருந்தோம். விரதம் வீட்டில் ஃபேமிலி எல்லாமே விரதம் இருந்தோம். விரதம் இருந்து போயாச்சு. நெக்ஸ்ட் டைம் அந்த அப்பன்ட்ட வேண்டியிருக்கேன், நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நடந்துச்சுன்னா கன்னி சாமியாக மாலை போட்டு வாரேன்னு சொல்லி நினச்சிருக்கேன். இப்போ நம்ம அப்படியே மேலே வந்துட்டோம். மேலே வந்தீங்க பார்த்தீங்கன்னா இது பிள்ளையார் கோயிலுங்க, விநாயகர் பெருமான் கோயில். கூட்டம் நல்லாவே கூட்டம் இருந்துச்சு.
இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் நான் கிட்ட வரைக்கும் போயிட்டு சாமியெல்லாம் நான் எப்போவுமே எந்த சாமியும் வீடியோ எடுக்க மாட்டேன். நம்ம வீடியோவிலே பல வாட்டி மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம வந்து வீடியோ எடுப்போமா? எடுக்க மாட்டோம். ஓரளவு கிட்ட வரைக்கும் போயிட்டு நம்ம எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அந்தளவு கவர் பண்ணியாச்சு. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து தேங்காய் இருந்துச்சு. நம்ம ஏதாட்டும் வேண்டுதல் நினச்சிட்டு அந்த வேண்டுதலை அந்த தேங்காய் உடச்சாச்சுன்னா நிறைவேறும்னு சொன்னாங்க. நானும் கடையில் போய் தேங்காய் வாங்கினேன். ஒரு தேங்காய் ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா. அது வந்து நம்ம ஊர் மாதிரி அந்த மேலே தும்பு கிம்புலாம் எதுவும் இருக்காது. ஃபுல்லாக உரிச்சு தேங்காய் மட்டும்தான் இருக்கும். அது இப்போ சொல்ல எப்படி சொல்லணும்னாச்சுன்னா அந்த நொங்குக்குள்ளே அந்த நொங்கு இது மாதிரி உண்டு இல்லை, நொங்கு காஞ்சி போனாச்சுன்னா உள்ள அதே மாதிரி தேங்காய் இருந்துச்சு. சின்ன சின்ன தேங்காவாக இருக்கும். அதை அப்படியே வேண்டுதல் உடச்சிட்டு அப்படியே வந்தாச்சு. சுற்றி சின்ன சின்ன கோயிலாக இருந்துச்சு. இது வந்து என்ன கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இதுதான் மலைக்கு போகிற கூட்டம். ஏன் இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. அப்போ வந்து அந்த அப்ளை பண்ண ரிசிப்ட்டில் வந்து பார்கோடு இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க. அதை பார்த்தீங்களா, போலீஸ் ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அனுப்புவாங்க. அதில் வந்து ஆதார் கார்டு கேட்பாங்க பார்த்தீங்கன்னு நினச்சி நான் வச்சுருந்தேன். ஆனால் ஆதார் கார்டெலாம் கேட்கல. அது வந்து ப்ரூஃப் தான். நம்ம இவங்களா அந்த பாரை செக் பண்ணிட்டு நம்மளை அனுப்பிடுவாங்க. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு ரொம்ப தூரம் போகணுமா, ஒரு ஏழு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. அந்த ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு நம்ம நடக்கணும். அதனால் இங்கே வந்து அந்த மூலிகை தண்ணியுமே வச்சுருப்பாங்க. கீழேருந்து மேலே ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அந்த மூலிகை தண்ணியை குடிச்சிட்டு அப்படி உள்ளே வந்தாச்சு. இதுதாங்க சபரிமலைக்கு போகிற பாதையே. இங்கேருந்து தான் தொடங்குது மலை தொடங்குது. இங்கே சைடில் வந்து போலீஸ் நிற்பாங்க. அவங்க எதுக்குன்னாச்சுன்னா அந்த ஏஜ் கூட உள்ளவங்க இல்லை பொம்பளைகள் அதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு அவங்க கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பாட் என்னதுன்னா நம்ம ஐயப்பனோட அப்பா பந்தள மகாராஜா அவங்களோட அந்த நினைவாக உள்ள அந்த பந்தளராஜா கையில் வந்து ஐயப்பனை ஏந்தி நிற்கிறாப்புல. கீழே நம்ம ஐயப்பன் மலையில் பார்ப்போம்ல, அதே ஐயப்பன் வந்து கீழே உட்காந்துருக்காப்புல இருக்காங்க. அவருக்கு கும்பிட்டு போட்டாச்சு. ஏன்னா இங்கே சாஸ்தாவே பந்தள ராஜா தான், அதனால் அவருக்கு கும்பிட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம மலைக்கு போகிற பாதை பாதைக்குள்ளே வந்தாச்சுங்க மக்களே.